ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற வண்டியே பார்த்தீங்கன்னா தார் ராக்ஸ் 2.2 cc first class வண்டி. லோடு மேலே அவ்வளோ அழகாக போகும். நீங்கள் ஒரு 5 பேர் மேலே கூட உட்காந்து பார்த்தீங்கன்னா, 6 பேர் கூட போனீங்கன்னா கூட பக்கா லோடு. பேக் சீட்டில் கூட ஆளுங்க எக்ஸ்ட்ரா போட்டு கூட்டிட்டு போனீங்கன்னா லோடு மேலே அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இழுத்துட்டு போகும் வண்டி. மைலேஜ் தான் கம்மி, ஆனால் சிசிக்கு ஏற்ற மாதிரி மைலேஜ் நல்லா தரும். ஷோரூமில் போனீங்கன்னா இப்போது அதுக்கேற்ற மாதிரி ஃபேஸ் லிஃப்டில் வந்து பார்த்தீங்கன்னா தார் வண்டி பிளாக் கலரில் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வண்டி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும் தார். நீங்கள் அடுத்தடுத்து வாங்குகிற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லோடு மேலே இழுக்கிற வண்டியாக பாருங்கள். ஈவி நம்மளுக்கு ஐடியா இல்லை. தார் டீசல் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக விட்டுருக்குது. ஜிஎஸ்டி வேறு ரேட்டு ரொம்ப குறைஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல டைம், திருப்பி ரேட்டு ஏற்றிடுவாங்க. பாருங்கள், வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வண்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டி வாங்கணும்னு தோணும். பொலேரோ லேட்டஸ்ட்டாக பிளாக் கலரில் லான்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். டெமோ ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும். சீட் கெப்பாசிட்டியும் நல்ல வண்டி. வண்டி லான்ச் ஆன டைம்லேருந்து பொலேரோ வந்த காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஃபெயிலியரே கிடையாது. ஒரு ஃபேமிலி யூஸுக்குன்னா பொலேரோ அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான வண்டி. நல்லா ஒரு 6 பேர் 7 பேர் உட்காரலாம் அட்ஜஸ்ட் பண்ணி. வண்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்கும். வண்டி எடுக்கணும்னா ஆரம்பத்தில் தார் ராக்ஸ்லாம் வரத்துக்கு முன்னாடி இந்த வண்டி தான் வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து லோடு வண்டியாக எடுத்துகிட்டு போனது. விவசாயத்துக்கு அவ்வளோ யூஸ் ஆச்சு இந்த வண்டி. இந்த மாதிரி வண்டி வாங்குங்க. தார் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ட்ராபேக்கே பார்த்திங்கன்னா பூட் ஸ்பேஸும் இந்த சீட்டை ஃபோல்டு பண்ணி உள்ளே ஏறுறதும் தான். ஏஜ் மேலே இருக்கவங்களால முடியாது. பொலேரோ நியோ இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆகிருக்கு. இதுவும் ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி. ஏன்னா அதை அவர் பார்க்குறாருல, ப்ளூ கலரில் க்ரீன் கலர் ஷர்ட்டு போட்டிருக்காரு பார்த்தீங்களா, இவர் என் ஃப்ரெண்டு தான். இவர் வீட்டில் ஆல்ரெடி இதே வண்டி தான் வாங்கியிருக்காரு. சூப்பராக இருக்குது. இவர் இப்போ ரீசெண்டாக கூட வெளியே எடுத்து போனார். பொலேரோ லாங்லேருந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது.